லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
இது ஸ்ப்ரிங் வச்சது தான் நினைக்கிறேன்.
இது நல்லா இருக்கு.
ஆ நைஸ்.
ஃபுல் குஷன் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
காத்து மாதிரி இருக்காங்க.
நல்லா தான் இருக்கு.
சரி, இதை சூஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்லா இருக்கு.
என் பொண்ணுக்கு பார்க்க வந்த மாதிரி எங்களுக்கு தெரியலப்பா. நாங்களே பார்த்து வாங்கி எங்க வீட்டுக்கு வச்சிருக்கோம்.
ஓ, இது எல்லாமே ஒரே இதுதானே? அது பரவாயில்ல,
சூப்பரா இருக்கு. இது எனக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டு பீரோ. இது ஊர்ல இருக்கிற எல்லா
ஏன் ஒன்பது பீரோ சொல்ல வேண்டியதுதானே? அது என்ன ரெண்டு பீரோ?
ஒரு பீரோ ஃபுல்லா நிறைச்சு வச்சிருக்கு. அதுல வலியுது. திருப்பி மேடம் எல்லாம் சூட்கேஸ் சூட்கேஸா இப்ப பேக் பண்ணின்னு இருக்காங்க. எதுக்கு? பெங்களூர் போறதுக்காக இப்பவே பேக் பண்ணினு. ஆமா,
இல்ல
நேத்தோ முந்தா நேத்தோ வந்து சொல்லிட்டு இருந்தது டாடி, ஒரு நூறு சாரி என்னமோ சொல்லிச்சு.
சும்மா சொன்னேன்.
சுடிதார் ஒரு நூறு.
அப்படிதான் பிட்ட போடுவோம் நாங்க.
ஓ, எப்படி பாப்பா எப்படி பாப்பா பத்து வருஷத்துக்கு நீ துணியே எடுக்க கூடாதுன்ற முடிவுல இருக்கிறியா?
செஞ்சிருவாரு.
மொத்தத்துல பாப்பா வந்து ஸ்டைலா அப்படியே ட்ராலி மாதிரி ஷூட் கேஸை தள்ளுன்னு போவோம் ஃபிளைட்ல போகும்போது. இவர் மட்டும் மூட்டை மூட்டையா தூக்கின்னு வருவாரு. அப்படியே இந்த பொதி மூட்டை பின்னால வரா மாதிரி வருவாரு.
என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
Furniture மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
கரெக்டா இருக்குப்பா எங்க ஃபேமிலிக்கு.
கரெக்டா இருக்கு.
ஆமா, பிரச்சனையே இல்ல.
கரெக்டா இருக்கு.
ஓகே, இப்போ இந்த சீர்வரிசைகள் எல்லாமும் வந்து நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க இல்லையா?
கல்யாணம்னா சீர்வரிசை மெயின் இல்ல.
ஆமா,
பட்டு புடவை தாலி மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான விஷயமாச்சே.
ஆ, சோ முதல்ல என்ன பார்க்கலாம்?
கட்டில்,
ம்
கட்டில், பெட், பீரோ
எல்லாமே வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் கட்டில் சைடு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். மோனா, ஏதாவது உங்களுக்கு ஸ்பெசிபிகேஷன்ஸ் இருக்கா?
எஸ்,
இந்த மாதிரி எல்லாம் நான் வந்து படங்கள்ல பாத்திருக்கேன், இந்த மாதிரி எல்லாம்
அங்க நாங்க ஒரு நாள் போய் ஒரு ஷாப்ல பார்த்தோம் கட்டில் இது. அப்போ வந்து அவங்க என்னன்னா இந்த மாதிரி நாலு பக்கம் பில்லர்ஸ் இருக்கும். பில்லர்ஸ்ல அந்த நெட்டு, இந்த மஸ்கிட்டோ நெட் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒயிட் நெட் போட்டு இருக்கணும். ஏன் பெட் அப்படி இருக்கணும்ட்டு நான் டேடி கிட்ட சொன்னேன். நீ கல்யாணம் ஆகி உன் புருஷன் வீட்டுல போய் அதெல்லாம் வாங்கிக்கோ அப்படின்னு எனக்கு தத்தி விட்டேன்.
ஏன்னா எங்க வீட்டுல இடம் இல்லப்பா, அதனால. ஓ சாரி,
உணர்ச்சி வசப்பட்டு திரும்பிட்டீங்க.
சாரி,
இடம் இருந்திருந்தா எங்க பிள்ளைக்கு செய்யாம நாங்க யாருக்கு செய்ய போறோம்?
ஓகே,
அதனால அது வந்து இந்த மாதிரி கிங் சைஸ் பெட்டுக்கெல்லாம் தான் வந்து அந்த மாதிரி பண்ண முடியும். உங்களுக்கு இத்தனூண்டு பெட் அதுக்கெல்லாம் பண்ண அனுப்பிச்சிட்டாங்க.
பண்ண மாட்டேன்னு காரி துப்பி அனுப்பிச்சிட்டாங்க
அதனால சரி விட்டேன்.
இப்போ அதே போல குஷனியா இருக்கணுமே பெட், அதுதான் நல்லா இருக்கும்.
ஸ்ப்ரிங் மாதிரி இருந்தா ஓகே.
சரி, எது எது உங்களுக்கு நல்லா ஃபீல் குட்டா இருக்குன்னு பாருங்க. மாப்பிள்ளை எங்க போயிட்டீங்க? பின்னாடி போயிட்டீங்க, வாங்க உள்ள போங்க. சொல்லுங்க.
வெக்கமா இருக்கு.
எதுக்கு
அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க.
பெப்ஸ் தான் நல்ல குஷனோட இருக்கும். சோ அதை பார்த்துக்கோங்க.
எங்க போக
இந்த மாதிரி நீங்க வாட்டு பிராண்டிங்
அதனால தான் அவ்வளவு நேரம் நான் கம்முன்னு இருந்தேன்.
தெரியல, குஷன் மாதிரி இருக்கணும்.
ஆ குஷன்.
அதோ அதோ அங்க
எங்க
எங்க? ஆ அந்த ஓகே ஓகே,
நாங்க இப்ப அங்க போறோம்.
பீரோவும் இங்கே இருக்குப்பா, இப்படியே வார்ட்ரோப் பார்த்தலாம்.
ஆ இது நல்லா இருக்கு.
ஓ அப்படியா?
இது ஸ்ப்ரிங் வச்சது தான் நினைக்கிறேன்.
இது நல்லா இருக்கு.
ஆ நைஸ்.
ஃபுல் குஷன் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இல்ல இது ஸ்ப்ரிங் மாப்ள. ஓ அது குஷனா ஸ்ப்ரிங்காப்பா?
தெரியலையே. பத்து
இவன் தான்டா கரெக்ட்டா கட்டில் வாங்க வந்த மாதிரி பிஹேவ் பண்றான்.
ஓகே,
உருண்டுருப்பான்.
முடிச்சுட்டு வந்து எழுப்புங்க அப்படின்னுட்டு.
நைஸ் தானே?
அடுத்தது அவரு.
இது வந்து இதோட ஃபுல் குஷன்ல எயிட் இன்ச்சஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா
இருக்கிறனால ஆ.
வலிக்கினே போகுது.
அதான் ஃபுல் குஷன். அநேகமா இதுவும் ஸ்ப்ரிங் தான் நினைக்கிறேன். ம் ஆமாம்.
எப்படி ஃபுல் குஷன் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது உட்காங்க உட்காந்தா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இங்கே எயிட் இன்ச் இதுதான். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
அப்ப நீங்க வந்து உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்கு ஓகேவான்ட்டு. ரெண்டு பேரும் ப்ளீஸ்.
அவன் உட்கார்ந்தா இறங்கவே இறங்காதுமா, காத்து மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா, ரைட்.
என் மகன் தாம்மா கரெக்டா ஃபீல் பண்றான்.
இல்ல பாத்தீங்களா, அதான் நான் சொல்றேன். அவனுக்கு அவனை ஃபர்ஸ்டே இந்த செக்ஷன் நம்ம கூட்டிட்டு வந்ததுனால வைப்ல கரெக்டா செட் ஆயிருந்திருப்பான்.
நல்லாதான் இருக்கு.
பாருங்க, மௌலி தான் குதிச்சுலாம் பாக்குறான். ஏய் நல்லா தான் இருக்கு, ஜாலி ஜாலி, பில்லோ ஃபைட்டுக்கு நான் ரெடி அப்படின்ற மாதிரி.
சரி, இதை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த காட்ல மேலே ஸ்ப்ரிங் வச்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். சரி, நம்ம இது இங்கே காட் சூஸ் பண்ணிட்டு அதை மட்டும் கஸ்டமைஸ் பண்ணிப்போம்.
ஓகே, வேற என்னென்ன சீர்வரிசைகள்லாம் நீங்க பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
அவங்க வீட்ல என்ன இடம் இருக்கோ அதை அவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை வாங்கி கொடுத்துடலாம்.
அப்படி
எல்லாமே இருக்கு அப்படின்ட்டாங்க.
அதான் அடுத்தது நம்ம பீரோ பார்க்கணும்லப்பா.
கட்டில், bed. பீரோ பார்க்கணும்.
பீரோ So,
சோஃபா தவிர கேக்குறேன்.
வீட்டு
இல்ல, அது வந்து ஃபைனலா தான் அதெல்லாம். அது என்ன ஏது பிள்ளை என்ன டிசைட் பண்ணுது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான்.
அவங்களுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வேணும்ன்றத
அவங்க வீட்ல அவங்க அம்மா என்னட்டாலும் வேணான்ட்டாங்க.
இப்பவே நடந்து-
ஏன்னா எங்க வீட்லயே நிறைய திங்ஸ் இருக்கு. உங்க பொண்ணுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்துருங்க. நான் பொண்ணு கேட்டது இந்த கட்டிலு, பெட்டு, பீரோ, இந்த மாதிரி திங்ஸ், ஏசி அப்படிதான் கேட்பா அவ. அவ ரூமுக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்குவா. அது மட்டும் எனக்கு தெரியுது. டிவி கரெக்டா?
ஓகே, அதெல்லாம் இப்ப பின்னர் பாத்துக்கலாம். இப்போ வந்து
இப்ப வந்து கட்டில் பீரோ, எனக்கு அந்த கட்டில் பீரோ பிடிச்சிருந்தது.
எதுப்பா?
ஏது அந்த அந்த
அந்த பீரோ.
ஆமா, அந்த சூப்பரா இருக்குது அது.
அது நல்லா இது நல்லா இருக்கு. ஏய் தேர்ட்டி ஒன் தான்ப்பா, பரவாயில்லப்பா.
எதுப்பா? ஆமா,
செமையா இருக்குல்ல? பையன் பொண்ணுக்கு பார்க்க வந்த மாதிரி எங்களுக்கு தெரியலப்பா.
எத்தனை கம்பார்ட்மெண்ட்?
நாங்களே பார்த்து வாங்கி எங்க வீட்டுக்கு வச்சிருக்கோம். ஏன்னா நாங்க தான் வாங்கு வாங்குன்னு பார்த்துன்னு இருக்கோம்.
ஓ, இது எல்லாமே ஒ- ஒரே இது தானே அது? பரவாயில்ல,
சூப்பரா இருக்கு. இது எனக்கு பிடிச்சிருக்கு. இது எங்க வீட்டுக்கு நாங்க சூஸ் பண்ணிக்கலாமா?
இது ஒரு பீரோ.
நல்லா இருக்குல்ல?
நீங்க தான் வாங்க போறீங்க. உங்க வீட்டுக்கு என்ன எதை வேணா
இது நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பாவம், எத்தனை dress இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு வைக்கிறதுக்கு இடம் இருக்காது.
இந்த கலரே சூப்பரா இருக்கு.
எனக்கு இருக்காது.
இருக்காது இருக்காது.
இதுதான் இதுதான் மாப்பிள்ளைக்கு.
இதான் மா- மாப்பிள்ளையோட ஷெல்ஃபுக்கு க்ளோஸ் வைங்க. இதான் மாப்பிள்ளையோட ஷெல்ஃப். ஸ்பெஷல் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம் நாங்க மாப்பிள்ளைக்கு.
லாக் அண்ட் கீயோட கொடுத்துருக்கோம்.
ஆமா, யாருமே உங்க ஷெல்ஃப் ஆக்சஸ் பண்ண முடியாது.
என்னப்பா பண்ண, போனை போட்டு வச்சியா?
அடுத்தது ஃபோன் பர்ச்சேஸ் போக போறோம்.
யாருமே வந்து மாப்பிள்ளையோட இதை ஆக்சஸே பண்ண முடியாது. மாப்பிள்ளை பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் இல்லையா?
ஆமா ஆமா.
மத்ததெல்லாம் வந்து
எல்லா வீட்டு ஆம்பளைங்களுக்கும் அதே நிலைமை தான்ப்பா.
உங்க வீட்லயும் அப்படிதானா?
எங்க வீட்டுல மட்டும் அப்படி கிடையாது. அவருக்கு மட்டும் ஒரு பீரோ, எனக்கு பாவம் ஒரு கொசுறு, அது பிள்ளைக்கு அவன் கூட இப்ப ஒரு பீரோ
பீரோ இருக்கே.
வாங்கிட்டான். இப்ப புதுசா அவன் தானே வாங்கினது.
இதுக்கு ரெண்டு பீரோ. இது ஊர்ல இருக்கிற எல்லா
ஏன் ஒன்பது பீரோ சொல்ல வேண்டியதுதானே? அது என்ன ரெண்டு பீரோ?
ஒரு பீரோ ஃபுல்லா நிறைச்சு வச்சிருக்கு, அதுல வலியுது. திருப்பி மேடம் எல்லாம் சூட்கேஸ் சூட்கேஸா இப்ப பேக் பண்ணின்னு இருக்காங்க. எதுக்கு? பெங்களூர் போறதுக்காக இப்பவே பேக் பண்ணினு. ஆமா,
இல்ல அவங்க சாரி வந்து
இல்ல இல்ல பேக்கிங்ல
சாரீஸ் எல்லாம்.
சாரீஸ் வந்துட்டு பாக பிரிவினை பண்ணாங்க.
சாரி இல்ல இல்ல
இவங்க என்ன சொல்றாங்க?
நேத்தோ முந்தா நேத்தோ வந்து சொல்லிட்டு இருந்தது, டாடி ஒரு நூறு சாரி என்னமோ சொல்லிச்சு,
சும்மா சொன்னேன்.
சுடிதார் ஒரு நூறுன்னு.
அப்படிதான் பிட்ட போடுவோம் நாங்க.
நான் சொன்னேன், ஓ எப்படி பாப்பா எப்படி பாப்பா பத்து வருஷத்துக்கு நீ துணியே எடுக்கக்கூடாதுன்ற முடிவுல இருக்கிறியா, இல்ல துணியெல்லாம் தூக்கி போட்டு அது மேல ரெண்டு பேரும் படுத்துன்னு தூங்குவீங்களா அவங்க ரூம்ல அப்படின்னு.
அப்புறம் அவங்க அப்பா செஞ்சிருவாரு.
Hundred sorry just hundred போதுமா?
Hundred saris போதும் போதும் போதும்.
போதும். ஓகே, அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம இந்த இதுல செட்டப் பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஓகே ரைட்.
வாய்ப்பே இல்லை.
பெட்டி
இது பத்தாதே
நூறு
கூடங்க நம்ம மால்ல நடக்கிறோம்.
ஹண்ட்ரட் இதுல எங்க பார்த்தோம்?
இல்ல பெட்டி கூட, பெட்டி
இதுவும் அதுவும் சேர்த்து வாங்கிங்க
இது எல்லாம் சேர்த்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரி தான் பண்றீங்க.
வாங்கிக்க, அவ்வளவுதான் பத்தம்.
பெட்டி கூட நம்ம மால்ல போயிட்டு வரும்போது அந்த வழியில வச்சிருப்பாங்கல்ல, அவ பார்த்துட்டு டாடி இந்த மாதிரி தான் டாடி எனக்கு சூட் கேஸ் வாங்கணும். ஒரு ச ஒரு சூட் கேஸ்ல எனக்கு வந்து சாரீஸ், இனி ஒரு சூட் கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸ், இனி ஒரு சூட் கேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுடிதார்ஸ் அப்படின்னு எனக்கு அப்படியே பேக் பண்ணி பேக் பண்ணி கொடுக்கணும்.
கலர்
சரி ஓகே இதெல்லாம் ஓகே வாங்கி புதுசா போடுறது இல்ல, வீட்டுல இருக்கிறது என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன்.
அது எல்லாத்தையும் புள்ள யூஸ் பண்ணிடுறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திரு திருன்னு முழிச்சிச்சு. மாப்பிள்ளை வரவும் போகும்போது என்ன பண்ணுச்சு, ஒரு பெட்ஷீட்டை விரி தூக்கி எல்லாத்தையும் போடு, கட்டு மூட்டை கட்டி போட்டு எடுத்துன்னு போயிடுவோம் கார்ல.
அதெல்லாம் நான் சொல்லல, அது இவங்க சொன்னாங்க.
இவங்களா பில்டப் பண்ணிக்கிறாங்களா?
இல்ல இல்ல சொன்னேன், நான் சொன்னேன் அதெல்லாம் எடுத்துன்னு போறதா இருந்தா அப்படி எடுத்துன்னு போய்க்கோ, அதுக்கெல்லாம் சூட் கேஸ் நாங்க வாங்கி தர மாட்டோம் அப்படின்ட்டு.
அந்த மாதிரி ஒரு
இல்ல
புது ட்ரெஸ் மட்டும் சூட்
கொஞ்சம்
மொத்தத்துல
கேஸ்ல வச்சுக்கணும்.
உஷாராயிட்டீங்க.
மொத்தத்துல பாப்பா வந்து ஸ்டைலா அப்படியே ட்ராலி மாதிரி ஷூட் கேஸை தள்ளுன்னு போவோம் ஃப்ளைட்ல போகும்போது. இவர் மட்டும் மூட்டை மூட்டையா தூக்கின்னு வருவாரு, அப்படியே இந்த பொதி மூட்டை பின்னால வரா மாதிரி வருவாரு.
அதாவது திருமண வாழ்க்கையை வந்து ஒரு போட்டோல வந்து நம்ம சொல்லிடலாம் அப்படின்னா இதுதான் அது.
சொல்லிடலாம் இதுதான்.
எல்லா ஆண்களுக்கும் இதே தானப்பா. எங்க போனாலும் பாத்தீங்க அப்படின்னா வீட்ல இருந்து அழகா ஹேண்ட்பேக் எடுத்துன்னு வருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஹேண்ட்பேக் இங்க இருக்கும். கரெக்ட் தானே? இது நல்லா
நான் இப்பவே அப்படித்தான்
இல்ல இப்ப
நீங்க நீங்க
வந்தேன்.
இப்பவே அவங்க
நான் ஹேண்ட்பேக்கே எடுத்துன்னு வரதில்ல.
அவ யூஸ் பண்ற பழக்கமே கிடையாது. அவ ஹேண்ட்பேக் தான் யூஸ் பண்ண மாட்டா. வாங்கி பர்ச்சேஸ் பண்றதுலாம் நான் தான் பத்திரமா எடுத்துன்னு வரணும். அந்த அம்மா அதெல்லாம் எடுத்துன்னு வர மாட்டாங்க, நான் தான் தூக்கிட்டு வருவேன் அதெல்லாம்.
அது என்னமோ நான்லாம் தூக்க மாட்டேன். எப்பயுமே என் கையில எதுவுமே இருக்கக்கூடாது.
சரி, ஒரு கணவரா
ஈவன் மொபைல் கூட நான் வச்சுக்க மாட்டேன். எல்லாமே அவங்க.
தூக்கு தூக்கி நானு தெரியுமா,
அதெல்லாம் அவர் கரெக்ட்.
ஆமா ஆமா பை
தூக்கு துரை,
தூக்குத்தாரு.
தூக்கி, சாரி பை தூக்கி
தூக்கு துறை இல்ல, தூக்கு தூக்கி.
பை தூக்கியா?
நாங்க நாங்க பேர் வச்சிருக்கிறோம்.
ஆனா தூக்கு துரை கொஞ்சம் கெத்தா இருக்கு, அதனால தூக்கு துரைன்னு வச்சிடலாம்.
ஆ ரைட், ஓகே, thank you.
ஓகேயா?
தூக்கு தரேன்.
சரி, அடுத்தது இப்போ சோஃபாக்கு போலாமா?
அடுத்தது ஆ சோஃபா பார்த்துடலாம்.
ஓகே, சோஃபா ரெக்லைனர்ஸ்லாம் நிறைய இருக்கு, கம்ஃபர்டபுளா எது இருக்குன்னு பாத்துடலாம்.
ம்
ஓகே, சோ சோஃபா சைடு வந்துட்டோம். இது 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 பிடிச்சிருக்கா?
இது ஆக்சுவலா பிடிக்கும்னு நினைக்கிறேன் மோனாக்கு.
இது ஓகே.
ஏன்?
அந்த பெல்ட் இல்ல
இதுல ஒரே ஒரு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதுதான்.
ஓகே, பெட்கம் சோஃபா.
பெட்கம் சோஃபா இது.
இருப்பா இருப்பா.
ஆக்சுவலா வந்து மாப்பிள்ளை வீடு அவ பார்க்கல, அதனால எங்களுக்கு தெரியாது. இப்போ எங்க மூணு நாலு பேர்த்துக்கு விஷயம் தெரியும், மௌலிக்குமே தெரியாது. அவங்களது வந்து கார்னர் சோஃபா தான் போட்டிருக்காங்க, அதனால இது செட் ஆகும். என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? ஆ ஐயோ
அது என்ன எடுத்து உள்ள வைக்கிறது தான் அப்படியே. சரி, அவங்களே வச்சுப்பாங்க. இது வேணாம், ரிஜெக்டட். நம்ம அடுத்த பீஸ்க்கு போயிடலாம்.
டாடிக்கு ரொம்ப பிடிச்ச சேர் இந்த மாதிரி சிங்கிள் சேர்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இது actually full recliner cum sofa நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ரெக்லைனர். எது எதுனா இது ரெக்லைனர் வரும், இது வரும், இதுவும் வரும்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனா
பட் இது கூட நல்லா
வருது வருது வருது, இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? டக்குன்னு
கார்னர் சைஸ்க்கு கரெக்ட்டா இருக்கும்.
உங்க வீட்ல இப்படி டிவி பார்த்தா எப்படி இருக்கு? நான் தான் டிவி நினைச்சுக்கோங்க.
க்ளோஸ் பண்ணுங்க.
நீங்க உட்காருங்க.
டைட்டா பிரஸ் பண்ணுங்க.
உன்ன உட்கார சொல்றாங்க.
இது ஓகே.
இந்த மாதிரி டைப் தான் உங்க வீட்டுக்கு செட் ஆகும்.
கரெக்ட்டா இருக்குது.
கரெக்ட்டா இருக்கும்ல உங்க வீட்டுக்கு.
இது சோஃபா, இது பெட்லாம் டக்குன்னு சூஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க.
ஏன்னா தெரியுது, அவங்க வீட்ல நாங்க போய் பார்த்தோம்ல, அதனால வந்து இந்த இது சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
பார்க்கும்போது இந்த ஐட்டம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மள எது அட்ராக்ட் பண்ணுதோ அதை வாங்கிட்டு போயிடணும்.
ரொம்ப நேரம் டைம் தான் செலவு பண்ண
செலவு பண்ணக்கூடாது.
நாலு இடத்துல பார்க்க வச்சோம்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். கரெக்டா?
இது ஒரு சூப்பர் டிப் எல்லாருக்கும் வந்து அடுத்து யாராவது கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே இடத்துல
பட்ஜெட்டும் ரைஸ் ஆயிடும், அதை விட மெயின் அதுதான்.
இதுனா இது அது அது அப்படின்னு போகும்போது பட்ஜெட்டும் ரைஸ் ஆயிடும்.
அதனால வந்த இடத்துல கிளீனா முடிச்சிடுவோம்.
இருக்கணும், பட்ஜெட்டாவும் இருக்கணும்.
இது சூப்பர் என்னடா சொல்லலாம்?
அப்படிங்கிற மாதிரி.
போங்க ஃபேமிலியா நீங்க எல்லாரும் போய் உட்கார்ந்துருங்க. அப்ப ஷேரன் போங்க.
வாமா வாமா கரெக்டா இருக்குப்பா எங்க ஃபேமிலிக்கு.
கரெக்டா இருக்கு.
ஆமா, பிரச்சனையே இல்ல.
கரெக்டா இருக்கு.
பாரு அங்க ரெண்டு இருக்கு. சின்ன பிள்ளைங்க ரெண்டு கல்யாணம்
அங்க நாங்க உட்கார்ந்துக்கிறோம். மம்மி டாடி இங்க உட்கார்ந்து
கரெக்டா இருக்கும்.
ஓ, இது ஆக்சுவலி இது செட்.
ஆமா, செட் இது.
ஓகே, சூப்பரா இருக்கு.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.